அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகா பாலம்புத்தூர் கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஸ்ரீ உலகம்மாள் ஆலயத்தோட சித்திரை பௌர்ணமி திருவிழா இது. இந்த திருவிழாவில் மிக சிறப்பான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற வடக்கு தெரு கிராமவாசிகள் அனைவருக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் அன்பு சகோதரர் திரைப்பட பாடலாசிரியர் கோட்டை பாரதி அவருடைய இசைக்குழுவில் நான் ஒரு சாதாரண கானா பாடகர், என்னையும் பாட அழைத்தமைக்கு இந்த ஊர் பொதுமக்களுக்கும் ஆலயத்தோட நிர்வாகிகளுக்கும் குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற வடக்கு தெரு கிராமவாசிகள் நான்காம் ஆண்டு மண்டகப்படி அவங்களுக்கு அந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இசை கலைஞர்கள் சார்பாகவும் பாடகர்கள் பாடகிகள் எல்லாரோட சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு திரைப்படத்தில் நான் எழுதி பாடிய ஒரு ஒரு விநாயகர் பாடல் இந்த பாடல். காடு காடு ஓமை காடு போடு போடு பைபாஸ் ரோடு சாக்கு பீஸில் கோடு போட்டு காட்டு எனக்கு வேற ரூட்டு. புள்ளையாரப்பா புள்ளைய பாரப்பா உங்கிட்ட வைக்கிற ரெக்வஸ்ட், என் ஸ்மைலுக்கு போடாத செக் போஸ்ட். புள்ளையாரப்பா புள்ளைய பாரப்பா உங்கிட்ட வைக்கிற ரெக்வஸ்ட், என் ஸ்மைலுக்கு போடாத செக் போஸ்ட். ஏத்தி விடு பாங்கா உடைக்கிற உனக்கு நூத்தி எட்டு தேங்காய். ஏத்தி விடு பாங்கா உடைக்கிற நூத்தி எட்டு தேங்காய். காடு காடு ஓமை காடு போடு போடு பைபாஸ் ரோடு சாக்கு பீஸ்ல கோடு போட்டு காட்டு எனக்கு வேற ரோடு. காடு காடு ஓமை காடு போடு போடு பைபாஸ் ரோடு சாக்கு பீஸ்ல கோடு போட்டு காட்டு எனக்கு வேற ரூட்டு. புள்ளையாரப்பா பாரப்பா உங்கிட்ட வைக்கிறேன் ரெக்வஸ்ட், ரயிலுக்கு போடாதே செக் போஸ்ட். புள்ளையாரப்பா புள்ளைய பாரப்பா உங்கிட்ட வைக்கிறேன் ரெக்வஸ்ட், ரயிலுக்கு போடாதே செக் போஸ்ட். எத்தி விடு பாங்க உடைக்கிற நூத்தி எட்டு தேங்காய், எத்தி விடு பாங்க உடைக்கிற நூத்தி எட்டு தேங்காய். காடு காடு ஓ my காடு, போடு போடு பைபாஸ் ரோடு, காக்கு பீஸ்ல கோடு போட்டு காட்டு எனக்கு வேற ரூட்டு. பங்கு சந்த போல வாழ்க்கை தானா ஏறி இறங்குது, சங்கு சக்கரமா மனசு அங்கோ இங்க அலையுது. பங்கு சந்த போல வாழ்க்கை தானா ஏறி இறங்குது, சங்கு சக்கரமா மனசு அங்கோ இங்க அலையுது. பணம் கையில் இருந்தா தான் சொந்த பந்தம் மதிக்குது, பைசா காலியான நைசாது நழுவுது. பணம் கொஞ்சம் இருந்தா தான் சொந்த பந்தம் மதிக்குது, பைசா காலியான நைசாது நழுவுது. வாழ மரம் போல வளரணும்டா நேரா, நேரம் வரும்போது எல்லாம் வரும் ஜோரா. கடவுளை நம்புனா உன்னை கைவிடத்தான் மாட்டாரு, கடவுளை நம்புனா உன்னை கைவிடத்தான் மாட்டாரு. கவலைய தூக்கி போடு அது சப்ப மேட்டரு. பங்கு சந்த போல என் வாழ்க்கை தானா ஏறி இறங்குது, சங்கு சக்கரமா மனசு அங்கோ இங்கோ அலையுது. பணம் கையில் இருந்தா தான் சொந்த பந்தம் மதிக்குது, பைசா காலியான நைசாது நழுவுது. வாழ மரம் போல வளரணும்டா நேரம், நேரம் வரும்போது எல்லாம் வரும் ஜோரா. கடவுளை நம்புன கைவிடத்தான் மாட்டாரு, கவலைய தூக்கி போடு அது சப்ப மேட்டரு. எத்தி விடு பாங்க உடைக்கிற நூத்தி எட்டு தேங்காய், எத்தி விடு பாங்க உடைக்கிற நூத்தி எட்டு தேங்காய். காடு காடு ஓ my காடு, போடு போடு பைபாஸ் ரோடு, சாக்கு பீசல கோடு போட்டு காட்டு எனக்கு வேற ரூட்டு. போனா போட்டு அஞ்சு பந்து இருக்குது மீதி ஒண்ணு, சிக்ஸர் அடிடானி நின்னு சீக்கிரம் ஏறும் ரன்னு. போனா போட்டு அஞ்சு பந்து இருக்குது மீதி ஒண்ணு, சிக்ஸர் அடிடானி நின்னு சீக்கிரம் ஏறும் ரன்னு. வாழ்க்கையும் கிரிக்கெட்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுடா, விக்கெட்டை எடுத்தா தான் மேட்சில நீ வின்னுடா. வாழ்க்கையும் கிரிக்கெட்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுடா, விக்கெட்டை எடுத்தா தான் மேட்சில நீ வின்னுடா. லைஃப்ல முன்னேற கொஞ்சம் முயற்சி பண்ணுடா, பொழப்புல கைய வச்சு போட்டு காத மண்ணுடா. கேட்டது கிடைக்கலனா மாறிடுமே டேஸ்டுடா. கேட்டது கிடைக்கலனா மாறிடுமே டேஸ்டுடா. நீ நினைச்சது நடக்கலனா இந்த உலகத்துல நம்ம வாழுறதே வேஸ்டுடா. போனா போட்டும் அஞ்சு பந்து இருக்குது மீதி ஒண்ணு, சிக்ஸர் அடிடானி நின்னு சீக்கிரம் ஏறும் ரன்னு. வாழ்க்கையும் கிரிக்கெட்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுடா, விக்கெட்டை எடுத்தா தான் மேட்சில நீ வின்னுடா. லைஃப்ல முன்னேற கொஞ்சம் முயற்சி பண்ணுடா, பொழப்புல கைய வச்சு போட்டு காது மண்ணுடா. கேட்டது கிடைக்கலனா மாறிடுமே டேஸ்டடா. நினைச்சது நடக்கலனா வாடுறதே வேஸ்டடா. ஏத்தி விடுப்பாங்க உடைக்கிற நூத்தி எட்டு தேங்காய், ஏத்தி விடுப்பாங்க உடைக்கிற நூத்தி எட்டு தேங்காய். காடு காடு ஓமை காடு, போடு போடு பைபாஸ் ரோடு, சாக்கு பீஸ்ல கோடு போட்டு காத்து எனக்கு வேற ரூட்டு. புள்ளையாரப்பா புள்ளைய பாரப்பா உங்கிட்ட வைக்கிற ரெக்வஸ்ட், மயிலுக்கு செக் போஸ்ட். புள்ளையாரப்பா புள்ளைய பாரப்பா உங்கிட்ட வைக்கிற ரெக்வெஸ்ட், மயிலுக்கு போடாத செக் போஸ்ட். எட்டி விடு பாங்க உடைக்கிற நூத்தி எட்டு தேங்காய், காடு காடு ஓ my காடு, போடு போடு பைபாஸ் ரோடு, சாக்கு பீசல்ல கோடு போட்டு காட்டு எனக்கு வேற ரூட்டு.